Hello all, today LCM HCFல type 8 தான் பார்க்க போகிறோம். இதில் கொஸ்டின்ஸ் பாருங்கள். 62, 78, 109 வகுத்து முறையை 2, 3, 4 மீதிகளாக கொடுக்கும் மீப்பெரு பொது காரணி என்ன? Find the largest number which divides 62, 78, 109, leaves remainder 2, 3, 4 respectively. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா லார்ஜஸ்ட் நம்பர் கண்டுபிடிக்கணும். லார்ஜஸ்ட் நம்பர் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அது ஹெச்சிஎஃப். இதே find the least number, smallest number அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அது என்னென்னா LCM. ஓகேங்களா? அது இப்போ வந்து இந்த நம்பரை வந்து நம்ம டிவைட் பண்ணும்போது அதுக்கு ரிமைண்டர் மீதி எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா 2, 3, 4 அப்படின்னு சொல்லி கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு என்னன்னா 62 வகுக்கும் போது என்னன்னு கிடைக்குதான், 2ன்னு ரிமைண்டர் கிடைக்குதான் மீதி. அடுத்து 78 வகுக்கும் போது 3ன்னு கிடைக்குது. 109 வகுக்கும் போது 4ன்னு கிடைக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த நம்பரை நம்ம மைனஸ் பண்ணி எழுதி அந்த நம்பருக்கு என்ன கண்டுபிடிக்கணும், லார்ஜஸ்ட் நம்பர்னால் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? லார்ஜஸ்ட்னு கேட்டாலே ஹெச்சிஎஃப் தான். ஓகே, இப்போ 62ல் 2 போயிடுச்சுன்னா எவ்வளோ? 70, சாரி 60. 78ல் 3 போயிடுச்சுன்னா எவ்வளோ? 75. நெக்ஸ்ட்டு 109ல் 4 போயிடுச்சுன்னா 105. ஓகேங்களா? இப்போ என்னென்ன கிடச்சிருக்கு? 60, 75, 105ன்னு கிடச்சிருக்கு. இப்போ அந்த 60, 75, 105க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்க போகிறோம். 60, 75, 105. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், கொஷினையும் அதோட ரிமைண்டரையும் எழுதிட்டு அதை அதுக்கு நேராக உள்ள ரிமைண்டர் எழுதி அதை மைனஸ் பண்ணி அதை ஹெச்சிஎஃப் எடுக்கணும். இது மூணுமே ஹெச்சிஎஃப்னா என்னன்னு சொல்லியிருக்கேன், மூணுமே வந்து டிவைட் ஆகிற டேபிளில் தான் நம்ம எடுத்துக்கணும். எல்சிஎம்னா எந்த டேபிளில் வேணாலும் எது வேணாலும் போட்டுக்கலாம். சரி, ஓகே. இது மூணுமே டிவைட் ஆகிற மாதிரி 5 டேபிள் எடுத்துக்கலாமா? 5 டேபிளில் 5 5 12s are, next 5 15s are, 5 21s are. Next இது மூணுமே டிவைட் ஆகிற மாதிரி டேபிள் இருக்கா? இருந்துச்சுன்னா அதை பண்ணணும், அப்படி இல்லைன்னா பண்ணக்கூடாது. இப்போ இது மூணு டிவைட் ஆகிற மாதிரி டேபிள் இருக்குது, 3 டேபிளில் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? 3 4s are, 3 5s are, 3 7s are வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு இதை பண்ணும்போது பாருங்கள், இது மூணு டிவைட் ஆகிற மாதிரி ஏதாவது டேபிள் இருக்கா? இல்லை. 4 வேறு டேபிளில் வரும், 5 டேபிள் வேறு இதில் வரும், 7 வேறு டேபிளில் வரும். அப்போ இது மூணுமே டிவைட் ஆகிற மாதிரி டேபிள் எதுலேயுமே இல்லை. அப்போ இது ரெண்டும் தான் ஹெச்சிஎஃப். ஹெச்சிஎஃப் என்ன? 5 into 3 15. 15 தான் ஹெச்சிஎஃப். நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. ஹெச்சிஎஃப் என்னது? 15 தான் ஆன்சர். இப்போது இதில் வந்து நீங்கள் பாருங்களேன், இப்போ 62வில் நீங்கள் 15ஐ டிவைட் பண்ணி பாருங்கள். இங்கே நான் ஒன்றே ஒன்று மட்டும் போட்டு காட்டுறேன், பேலன்ஸ் ரெண்டு நீங்கள் போட்டு பாருங்கள். 62 இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. 15ஐ டிவைட் பண்ணால் என்ன வரும்? 15 12 are 60. Reminder என்ன கிடச்சிருக்கு? 2 வந்திருக்கா? இப்போ 62வை இந்த ஹெச்சிஎஃபால் டிவைட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ லீவ்ஸ் ரிமைண்டர், மீதி, மீப்பெரும் பொது காரணி இல்லை எவ்வளோ இது மீதிகள் எவ்வளோ இருக்குது? 2 இருக்கா? 62க்கு 2 வந்துருச்சா? அது மாதிரி 78க்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு 3ன்னு மீதி கிடைக்கும். அதே மாதிரி 109க்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீதி எவ்வளோ கிடைக்கும்? 4ன்னு கிடைக்கும். இப்போ நம்ம கண்டுபிடிச்ச HCF correct. HCF equal to 15 இதுதான் ஆன்சர். லார்ஜஸ்ட் நம்பர்னால் என்ன பண்ணணும்? ஹெச்சிஎஃப் தான் கண்டுபிடிக்கணும். இது மாதிரி இன்னொரு சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 24, 32, 36 வகுத்து முறையை 19, 27, 31 மீதிகளாக கொடுக்கும் மிகச்சிறிய எண் யாது? Find the least number which divides 24, 32, 36 leaves remainder 19, 27, 31 respectively அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? லீஸ்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்னு கொடுத்தாங்க? லார்ஜஸ்ட் நம்பர்னு கொடுத்துருக்காங்க. லார்ஜஸ்ட் நம்பர், கிரேட்டஸ்ட் நம்பர்னு கொடுத்தா ஹெச்சிஎஃப், லீஸ்ட் நம்பர், ஸ்மாலஸ்ட் நம்பர்னு கொடுத்தா எல்சிஎம். இப்போ இதோட இப்போ இது கொடுத்துருக்க நம்பரை எடுத்து எழுதிக்கிறேன். 24, 32, 36. இது எந்த ரிமைண்டரில் யூஸ் பண்ணுதான்? 24க்கு 19உம், 32க்கு 27ஐயும், 36க்கு 31 ரிமைண்டரையும் லீவ் பண்ணுதான். இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 5. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் 5. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் 5. ஆனால் அதில் வந்து எல்லாத்தையுமே மைனஸ் பண்ணும்போது வேறு வேறு ஆன்சர் வந்துச்சு. ஆனால் இதுக்கு மூணுத்துக்குமே மைனஸ் பண்ணும்போது என்னென்னு தான் வருது? சேம் ஆன்சர் தான் வருது. இது மாதிரி நமக்கு சேம் ஆன்சரே வந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம எல்சிஎம் போடக்கூடாது. அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பராக வந்தால் மட்டும்தான் எல்சிஎம் போடணும். இதே மாதிரி சேம் நம்பராக வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்க நம்பரையே எடுத்துக்கணும். அதில் என்ன பண்ணுவோம்? மைனஸ் பண்ணிவிட்டு அந்த வர நம்பரை என்ன பண்ணுவோம்? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சோம். இதில் சேம் நம்பரே வந்திருக்கறனால என்ன பண்ணணும்னா இந்த நம்பரை எடுத்துக்கக்கூடாது. இந்த நம்பரை வச்சு தான் நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். லீஸ்ட் நம்பர்னால் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஹெச்சிஎஃப்னா என்ன பண்ணணும்? கிரேட்டஸ்ட் நம்பர்னு வரும். இப்போ 24, 32, 36க்கு எல்சிஎம் போடுறேன். 24, 32, 36 2 டேபிளே போடலாம். 2 12 are, 2 16 are, 2 18 are. Again பண்ணும்போது 2 6 are, 2 8 are, 2 9 are, 2 3 are, 2 4 are, 9 அப்படியே இருக்கும். 3 1 is 4 அப்படியே இருக்கும். 3 3 are. Again எல்லாமே எல்சிஎம்ல எல்லாமே கீழே 1ன்னு வரணும்னு சொல்லியிருக்கேன்.
டைப் 1லேருந்து டைப் 7 வரைக்கும் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து டைப் 8 பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். 4 1 are 1 are 1 are. இப்போ கீழே மூணுமே 1ன்னு வந்துடுச்சா? அப்போ இங்கே இருக்க எல்லா LCM எடுத்து எழுதிக்கோங்க. 2 into 2 into 2 into 3 into 3 into 4. இப்போ என்ன வரும்? 2 2 are 4, 4 2 are 8, 3 3 are 9, 2 4 அப்படியே தான் இருக்குது. இப்போ என்ன வரும்? 288னு வரும். இந்த 288 அப்படியே வச்சுக்கக்கூடாது. நம்ம LCM லீஸ்ட் நம்பர் வந்து 288ன்னு எடுத்துக்கூடாது. இதுக்கு வந்து சேமாக ரிமைண்டர் இருக்குது அப்படிங்கிறனால இந்த 5ஆல் மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ 288 மைனஸ் 5 என்ன? 283. இப்போ LCM என்னது? 283. ஓகேங்களா? பாருங்கள், இந்த ரெண்டு சம்லேயும் இதுதான் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸு. HCF largest நம்பர்னால் HCF. இதுக்கு வந்துட்டு நம்ம வந்து கொடுத்துருக்க ரிமைண்டரை மைனஸ் பண்ணும். மைனஸ் பண்ணி வர ஆன்சரை நம்ம என்ன பண்ணிக்கணும்? HCF எடுத்து போட்டுக்கணும். அதுதான் ஆன்சர். இதே இங்கே வந்து சேம் நம்பர் அப்படியே வந்துருந்துச்சு, ரிமைண்டர் வந்து வந்துருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு இந்த நம்பரை எடுத்துக்கூடாது. இங்கே கொடுத்துருக்க நம்பரையே வச்சு நம்ம LCM போட்டுடணும். LCM போட்டுட்டு அந்த வர ஆன்சரையும் இங்கே ரிமைண்டர் கிடச்சிருக்குல்ல, அதாவது இங்கே மைனஸ் பண்ணி வந்திருக்குல்ல, அந்த ஆன்சரையும் மைனஸ் பண்ணி போட்டால் உங்களுக்கு LCM கிடச்சிரும். இதில் இன்னொரு சம் பார்க்குறேன், இன்னொரு சம் சொல்லித்தரேன் பாருங்கள். கொஷின் பாருங்கள். 43, 91, 183 என்ற எண்களை வகுக்கும்போது ஒவ்வொன்றிலும் சமம் மதிப்பிலான மீதி தரக்கூடிய மிகப்பெரிய எண் யாது? Find the largest number which divides 43, 91, 183 to leave the same remainder in each case. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா லார்ஜஸ்ட் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. லார்ஜஸ்ட் நம்பர் கிரேட்டஸ்ட் நம்பர்னு வந்துச்சுன்னா என்னன்னு சொல்லியிருக்கேன்? HCF கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்னா, அது மாதிரி இப்போ இதுக்கு HCF கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க? ரிமைண்டர் என்னென்னு கொடுக்கல, நம்பர் கொடுக்கல, எல்லாத்துக்குமே சேம் ரிமைண்டர் வரும்னு மட்டும் கொடுத்துட்டாங்க. இது லார்ஜஸ்ட் நம்பர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போது நம்ம சேம் ரிமைண்டர் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அந்த சம்மில் என்ன பார்த்தோம்னா ரிமைண்டர் கொடுத்துட்டாங்க, அந்த ரிமைண்டரையும் இதையும் மைனஸ் பண்ணும்போது சேமாக ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இதில் ரிமைண்டரே சேமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டேர்ம் எடுத்து எழுதுங்க. 43, 91, 183. இதை வந்து எப்படி எழுதணும்னா பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பராக எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன வரும்? பெரிய நம்பர் 183, 91, அடுத்து 43. நெக்ஸ்ட்டு இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை மைனஸ் பண்ணிக்கணும். அடுத்து இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பரை மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ 183ல் 91 போயிடுச்சு அப்படின்னா 92. அடுத்து 91ல் 43 போயிடுச்சு அப்படின்னா என்ன? 48. இப்போ இது ரெண்டுத்துக்கும் என்ன பண்ண போகிறோம்னா லார்ஜஸ்ட் நம்பர்னு கேட்டிருக்காங்க. லார்ஜஸ்ட் நம்பர் அப்படின்னா என்ன வரும்?
மிகப்பெரிய எண், அதுக்கு வந்து ஹெச்சிஎஃப்னு வரும். ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கலாமா? இப்போ 92 48, இதுக்கு ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா என்ன வரும்? 2 46 2 24, next 2 24, sorry 2 46 2 23 2 12 sir. இப்போ இது ரெண்டும் டிவைட் ஆகிற மாதிரி சேம் டேபிள் இருக்கா? இல்லை. இப்போ என்ன வரும் இங்கே? சாரி 46, இது 23. இப்போ இது ரெண்டும் டிவைட் ஆகிற மாதிரி சேம் டேபிள் கிடையாது. அப்போ 2 இன்ட்டு 2 தான். இப்போ 2 இன்ட்டு 2 இதுதான் ஹெச்சிஎஃப். இப்போ லார்ஜஸ்ட் நம்பர் என்னவா? 4 is the answer. ஓகேங்களா? மூணோட மெத்தடை பார்த்துக்கோங்க. இந்த மூணு மெத்தடும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் டைப் 7 வரைக்கும் பார்த்தா தான் இந்த டைப் 8 புரியும். அதனால் ஒவ்வொன்றத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் உங்கள் நோட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you all.